இந்த அம்மா சொன்னதும் வந்து விட்டாயே. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் மனம் தளர்ந்து கொண்டும் யோசித்து கொண்டும் இருக்கின்றாய்? உன் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அந்த அதிர்ஷ்டத்தின் உறவை நான் இங்கு உன்னிடம் கரம் சேர்க்கத்தான் வந்திருக்கின்றேன். அவரை உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. ஒவ்வொரு நிலையிலும் உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன் என்றுதானே என்னை நம்பி வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் தங்கமே, உனக்கான வெற்றியை தருவதற்கு உன் தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்காதே. உன் உறவை விட்டு விட்டேன், உன் உறவை இழந்து விட்டேன் என்றுதானே யோசித்தாய். யார் சொன்னது? இந்த புரிதலுக்கான காலத்தை தான் இப்பொழுது நீ எடுத்திருக்கின்றாய். உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த தாயே வந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன்னை சுற்றி இருக்கின்ற உறவானவர் உன்னை தேடி வந்து உன்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்தத்தான் போகிறார். உன்னை மகிழ்விக்க யாரும் இல்லை என்று நினைத்து இல்லை என்று யோசித்து உன்னையே நீ வருத்தி கொண்டு இருக்காதே. உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக உன் அதிர்ஷ்டத்தின் பெண்ணானவள் இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான நல்லதொரு தருணத்தை தருவதற்காக இந்த தாயே வந்து கொண்டிருக்கின்றேன். எதை ஒன்று உனக்கானதாக இருக்கும் என்று நினைத்தாயோ அதை உனக்கானதாக மாற்றுவதற்கு அந்த அதிர்ஷ்டத்தின் உறவே வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றி தங்கமே இங்கு யோசித்து கொண்டிருக்கின்றாய்? நடப்பது யாவும் இங்கு நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நிலையும் நீ உனக்கான வெற்றியை பெறுவதற்கு முயற்சியிலிருந்து பின்வாங்கி விடாதே. எடுத்துக்கொண்ட நம்பிக்கையிலிருந்து பின்வாங்கி விடாதே. நீ நினைக்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கை மாற்றுவதற்கான முயற்சியை விட்டுவிடாமல் தொடர் முயற்சியில் செயல்படுத்தி கொண்டே இரு. நிச்சயம் உனக்கான உறவை உன்னிடத்தில் சேர்க்கத்தான் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் நடத்தி தருவேன்.
நல் எண்ணத்தோடும் உன் எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கின்றாயோ அப்படித்தான் உனக்கானவரும் உன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றாய். அவருடைய மனதிலும் உன்னை பற்றிய சிந்தனைகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பயணம் அங்கு நீண்ட தூர பயணமாக இருக்கலாம், அல்லது இங்கு இப்படி நான் சந்திக்கப் போகிறேன் என்று என் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியவில்லையே என்று கூட யோசித்திருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயத்தில் நான் உனக்கான வாழ்க்கையை உன்னை தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் உன் வாராகி தாய் உன் இல்லத்தை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அதிசயம் வர வேண்டும், அதிர்ஷ்டம் வர வேண்டும் என்றெல்லாம் சொன்னாய் அல்லவா?
இப்பொழுது பேரதிசயத்தோடு உன் வாசலில் நான் இருக்கும் போது என்னை வரவேற்க மட்டும் நீ தயாராக இரு. எத்தனை சிக்கல்கள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை மனவேதனைகள் என்று எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுது ஏதோ ஒரு நிலையை கரம் பற்றி கொண்டு இருந்தால் அந்த வெற்றியையும் அங்கு தடுப்பதற்கு உன்னை சுற்றி கூட்டங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்குத்தானே இந்த தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் வெளிச்சம் என்பது வெறும் வெற்று வார்த்தையாக இருக்குமோ என்று யோசிக்காதே. அந்த வார்த்தைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை நான் உனக்குள் உருவாக்கி உன்னை மனம் என்னும் சிந்தனைக்குள் நிலையாக வைத்து கொண்டு உன் வாழ்க்கையை மிக பெரும் வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைப்பதற்காக இப்பொழுது இந்த வாராகி தாய் நான் வந்து விட்டேன். மனதில் தீராத கவலையை வைத்துக்கொண்டு மனதிலே ரகசியமாக வைத்திருக்கும் அந்த நபரை சந்திப்போமா மாட்டோமா என்ற கேள்விகளை மட்டும்தானே எழுப்பி கொண்டிருக்கின்றார். இதோ அந்த கேள்விகளுக்கான பதிலை நான் கொடுப்பதற்கு உன் தாய் நான் வந்து இருக்கும் போது நீ மனம் தளர்ந்து விடாதே. நடப்பது யாவையும் பார்த்து உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் அங்கு தைரியத்தையும் மன வலிமையும் தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றிக்கான இந்த நோக்கில் நான் உன் கூடவே இருப்பதை மட்டும் மறுத்து விடாதே. புதைக்குழியில் விழுந்து விட்டோமோ என்று யோசிக்காதே. வாழ்க்கையின் காலச்சக்கரம் இதோ சுழன்று கொண்டு மேலே ஏறி வந்து விட்டது. இங்கு பள்ளத்தில் இருப்பவர்களை ஏற்றி வைக்கத்தான் போகிறது. நீ வீழ்ந்து விட்டாயோ, இனி அவ்வளவுதானோ, எல்லாம் முடிந்து விட்டதோ என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் என் பிள்ளையை கரம் பற்றி தூக்கி விடுவதற்காக இந்த தாயானவள் அல்லவா நான் வந்து இருக்கின்றேன். இதோ என் கண்ணுக்குள் பொக்கிஷமாக பாதுகாத்திட, என் கருவறைக்குள் தாயாக இருந்து உன்னை பாதுகாத்திட நான் இருக்கும் பொழுது எனக்கானது கிடைக்குமோ கிடைக்காதோ என்றெல்லாம் யோசிக்காதே. கிடைக்கின்ற வாய்ப்பை நீ நல்வழியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கு வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை தருவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவுமே இரு. என் தங்கமே, உனக்கு வருகின்ற எல்லாம் நான் உனக்கு தந்ததாகத்தான் இருக்கின்றது. எல்லா வழியிலும் உன்னை நான் முன்னும் பின்னும் காவலாக இருந்து கூப்பிட்ட குரலுக்கு உன்னை தேடி ஓடோடி வந்து நான் உன்னை எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். நடப்பது யாவும் இனி உனக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தத்தான் போகிறது. வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெற்றி களிப்பை மட்டும்தான் இனி கொடுக்கப் போகிறேன். இனி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மாறி மாறி உன்னை போதும் போதும் என்று சொல்லும் அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையின் தன்மை அங்கு மாறப்போகிறது. இனி நடக்கப் போகும் மாற்றத்தை நீ உனக்குள்ளே பார்க்கத்தான் போகிறாய். என்னை உணர்ந்துவிட்ட போதிலும் இனியும் ஒரு நல்லது கூட நடக்கவில்லையோ என்று சிந்திக்காதே. இதோ நல்லது நடப்பதற்கான அச்சாரத்தை விதைத்துவிட்டு தான் உன்னிடத்தில் வந்து பேச வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் சந்தோஷ தருணம் என்னவென்று எனக்கு புரிந்துவிட்டது. நீ எண்ணிய ஆசைகளையும் நீ எண்ணிய கனவுகளையும் நிறைவேற்றுவதற்கு உன் வாராகி தாய் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக மனதில் கண்டதையெல்லாம் ஏற்றி வைத்து கொண்டிருக்கின்றாய்? உன் மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. உன் சந்தோஷத்தை அள்ளித்தர உன் வரங்களை நீ கேட்டதை கேட்டபடி கொடுப்பதற்கு வாரி வழங்க இந்த வாராகி இதுவும் வெற்றி வாராகி உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் போது மற்றதை பற்றியெல்லாம் யோசிக்காதே. சிந்தனைகளை தாண்டி சந்தேகங்களை தாண்டி உன்னை வெற்றி பெறும் வாய்ப்பதற்குத்தான் நான் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றேன். நடப்பது எல்லாம் இனி உன் நன்மைக்கான காலத்தை தான் நான் உருவாக்கி விட்டேன். எல்லாம் உனக்கான வழியில் சென்று கொண்டிருக்கும் போது நல்லதை மட்டுமே ஏற்றுக்கொள். எதிர்மறையான சக்திகளை எல்லாம் விட்டொழித்து விட்டு நேர்மறையான எண்ணங்களை மட்டும் நீ மனதோடு வைத்துக்கொள். யார் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக என் தாய் எனக்கு நல்லதே நன்மதை செய்வதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றாள். அவள் இருக்கும்போது எனக்கு என்ன பயம் இருக்கப் போகிறது? நிச்சயமாக அவள் என் கரம் பற்றி விட்டதை நான் உணர்ந்து விட்டேன் என்பதில் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் நம்பு. எப்போதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அப்போதெல்லாம் இன்னும் என்னை அதிகமாகவே நம்பத் தொடங்கு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கப் போவதை உணரத்தான் போகிறாய்.
தொடர்கின்ற தோல்வியை நினைத்து உன்மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. அந்த தோல்விகளை தாண்டி நீ வெற்றி பெறும் தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை மட்டுமே நினைவில் கொள். எந்த ஒன்று உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த ஒன்றை உனக்கானதாக மாற்றுவதற்கு இந்த தாயே நான் உனக்காக உறுதுணையாக வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என் வாழ்க்கை இப்படியாகுமோ அப்படியாகுமோ என்பதை விட எப்படியாயினும் என் தாய் கரம் பற்றியது கரம் பற்றியதுதான். புதைக்குழியிலே விழுந்தாலும் சரி, அவள் என்னை அங்கு தூக்கி பிடிக்க வரத்தான் போகிறாள் என்பதில் தெளிவாகவே இரு. எந்த ஒன்று உனக்கு வேண்டும் என்று இந்த தாயிடம் அழுது மண்டியிட்டு கேட்டாயோ அந்த மண்டியிட்டு கேட்டதை, தவமிருந்து கேட்டதை இந்த தாய் வராகி உனக்கு தருவதற்குத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன்.
என் தங்க பிள்ளையே, வெற்றிக்காகத்தானே இவ்வளவு போராட்டமும் கண்ணீரும் கவலையும். அந்த கவலையும் கண்ணீரையும் தாண்டி உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் செய்வதற்குத்தான் இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். யார் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாரோ என்று நினைத்தாயோ அவரே புரிந்து கொண்டு உன் வெற்றிக்கான தருணத்தை தருவதற்கு இந்த தாயின் மூலம் நான் அவரை அனுப்பி வைக்கும் போது நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். உனக்கு நம்பிக்கையான தருணத்தை நானே முன்னின்று நடத்தி என் அருளோடும் ஆசியோடும் உன் வாழ்க்கையை வெற்றி பெறச் செய்வதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். யாரும் இல்லை யாரும் இல்லை என்பதை தாண்டி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் தாய் என்னோடு இருந்து கொண்டு இருக்கும் போது எதற்காக நான் கலங்க வேண்டும், கவலைப்பட வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. அப்படி இருக்கும்போது உன் உறவை உன்னிடமே இங்கு வசமாக்க வந்து இருக்கின்றேன். வெற்றி உனதாகத்தான் இருக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.